குடியாத்தம் அருகே இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட 4 பேர் கைது. 4 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல். குடியாத்தம் போலீசார் விசாரணை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து இருசக்கர வாகனங்கள் காணாமல் போனதாக குடியாத்தம் காவல்துறையினருக்கு தொடர்ந்து வந்த புகாரை அடுத்து போலீசார் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் குடியாத்தம் அடுத்த காந்திநகர் பகுதியில் இருசக்கர வாகனங்களை திருடும் நபர் இருவர் இருசக்கர வாகனத்தை விற்பனை செய்ய பேரம் பேசிக் கொண்டிருப்பதாக குடியாத்தம் போலீசாருக்கு வந்த ரகசிய தகவலின் பெயரில் விரைந்து சென்ற போலீசார் அங்கு இருசக்கர வாகனங்களுடன் பேசிக் கொண்டிருந்த இருவரை பிடித்து விசாரணை செய்த போது அவர்கள் குடியாத்தம் பகுதியைச் சேர்ந்த சரவணன் வயது 25, கதிர்வேல் வயது 28 என்பதும் இவர்கள் இருசக்கர வாகனத்தை திருடி பல்வேறு இடங்களுக்கு பகுதிகளுக்கு பதுக்கி விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. மேலும் இவர்கள் 2 பேரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டதில் இவர்கள் குடியாத்தம் சுற்று வட்டார பகுதிகளில் இருசக்கர வாகனங்களை திருடி அதை கேவிக்குப்பம் பகுதியை சேர்ந்த சிவா வயது 62, ஜெகதீசன் வயது 46 இவர்களிடம் விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. மேலும் அவர்கள் பதுக்கி வைத்திருந்த 4 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து 4 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து குடியாத்தம் நகர போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.